ஓகே, கோயம்புத்தூரில் வீடு வாங்கணும்னு நினைக்கிற எல்லாருமே ஒரு என்ஹெச் ரோட்லேருந்து நான் நடந்து போகிற தூரத்தில் எனக்கு வீடு வேணுங்க அப்படின்னு கேட்குறீங்க. பட்ஜெட்டும் பெருசாக சொல்கிறீங்க, கம்மி பட்ஜெட்டில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் இன்றைக்கி வந்திருக்கிற வீடு நீங்கள் கேட்ட மாதிரி பட்ஜெட்டும் ரொம்ப ரொம்ப கம்மி. என்ஹெச் ரோட்லேருந்து கரெக்டாக டூ ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் நீங்கள் பஸ்ஸை விட்டு இறங்குனா நடந்தே வந்துடலாங்க. அந்த மாதிரி ஏரியாவில் கொடுத்துருக்கோம். இந்த லொக்கேஷன் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு காரமடைக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் முன்னாடி எங்க பெட்டதாபுரம் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு வீடு two B H K independent villa தான் பார்க்க போகிறோம். இதோட பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக two point six cents west facing சைட்டில் நார்த் ஃபேஸிங்கில் மெயின் டோர் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோட்டல் பில்டப் ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் அழகாக அம்சமாக நீட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளான பிளான், நல்ல கலர்ஃபுல்லாக வீட்டை பார்க்கும்போது ஒரு நீட் அண்ட் எலகண்ட் லுக் இருக்குங்க. அப்படியே உள்ளே போயிடலாமா? வெஸ்ட் வெஸ்ட் ஃபேஸிங்லேயே உங்களுக்கு வந்துட்டு என்ட்ரன்ஸ் கேட்டு கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தோம் அப்படின்னா பதினொன்றுக்கு பதினேழு சைஸில் கார் பார்க்கிங் ஏரியா. தாராளமாக ஒரு கார் நிறுத்திக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு டூ வீலர் எக்ஸ்ட்ராவாக நிறுத்திக்கலாம். இந்த வீட்டில் போர்வெல் வாட்டர் இருக்குது. எட்டாயிரம் லிட்டரில் வாட்டர் சம்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ வெளியிலேயே அவுட்டர் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேஸிங்கில் மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. ஸோ டீ குட்லேயே மெயின் டோர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உள்ள சின்ன ஒரு ஃபாயர் ஏரியா, இந்த பக்கம் ஒரு bedroom, so living area. Living ஏரியாவோட size அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு பதினொன்றுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெரிய விண்டோஸ் இருக்குங்க. ஸ்பாட்லைட்ஸ் ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. தென் கிளாஸ்டு விட்ரிஃபை டைல்ஸ் தான் ஃப்ளோருக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக ஹாலில் மட்டுமே மூணு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கிச்சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழுக்கு பதினொன்று சைஸில் கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட கவுண்டர் டாப்க்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு விண்டோ அண்ட் இந்த பக்கம் தெற்கு பார்த்த மாதிரியான ஒரு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல வெளிச்சமாக இருக்கும். ஆல்ரெடி சிங்க் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ ஆர்ஓ வாட்டர் நீங்கள் வந்து போட்டுக்கணும் அப்படின்னா அதுக்கான ப்ரொவிஷன் அண்ட் சுவிட்ச் போர்ட்ஸ் இருக்குது. இந்த இடத்துல ஷெல்ஃப் ஏரியா இருக்குது. வேணுங்கிற அளவுக்கு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ வேண்டாத பாத்திரம் அதெல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு மேலே லாஃப்ட் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்டீரியர்ஸ் இப்போதைக்கு பண்ணலை. மேபி கஸ்டமர்ஸ் உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா இன்டீரியர்ஸும் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் பெட்ரூமுங்க. கிச்சனுக்கு அப்படியே அட்ஜசன்ட் சைடில் நமக்கு ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ பத்துக்கு பதினொன்று சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி பெரிய ஸ்லைட் விண்டோஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நெட் விண்டோவும் இவங்களே கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி கிட்ஸ் எல்லாம் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு பெட்ரூமில் தொட்டில் கட்டுறதுக்கு ஹூக்கெல்லாம் வேணும்ல, ஒரு ஹூக் கொடுத்துருக்காங்க. தென் இந்த பக்கம் லாஃப்ட் இருக்குது, வித் அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க.
ஸோ பாத்ரூம் பொறுத்த வரைக்கும் இது வெஸ்டர்ன் கிளாசெட் டைப் தாங்க. ஃப்ளோரிங்க்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. செராமிக் டைல்ஸில் உங்களுக்கு இதுவுமே ஆன்டிஸ்கிட் டைப்ஸ்லேயே வந்துட்டு வால் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இனி பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் ஃபிட் பண்ணலங்க. இந்த பெட்ரூம்க்கு அப்படியே டைரக்ட் ஆப்போசிட்டில் இன்னொரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினொன்று, லெவன் பார் லெவன் அந்த சைஸில் கொடுத்துருக்காங்க. அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் பெட்ரூம் இது. இதுலேயும் சேம் அதே தான். இந்த பக்கம் உங்களுக்கு வெஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு பெரிய ஸ்லைட் விண்டோ இருக்குது, லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் இங்கே பெட்டு போட்டிங்கன்னா சார்ஜ் எல்லாம் போட்டுக்கிற மாதிரி இந்த இடத்துல உங்களுக்கு வந்து சுவிட்ச் போர்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமுங்க. ஆன்டிஸ்கிட் டைப்பில் ஃப்ளோரிங் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. செராமிக் டைப்லேயே வந்துட்டு வால் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும்தான் இனி ஃபிட் பண்ணணும். ஸோ ஒரு சிம்பிள் பிளானில் இந்த மேட்டுப்பாளையம் என்ஹெச்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வேணும் அப்படின்னா இதை விட ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்காதுங்க. ஸோ போர்ட்டிகோ ஏரியாலே ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று வீட்டுக்குள்ளே ரெண்டு பெட்ரூம்லேயுமே அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வீட்டோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்டர் டாய்லெட் கம் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ்க்கு அடியிலேயே இந்த ஸ்பேஸ் உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கான ப்ரொவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பேட்ரி பேக்கப் வேணும்னா அதுக்கான ஸ்பேஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் two point six cents land area. எங்கேயுமே லேண்ட் வேஸ்ட் பண்ணாமல் என்ன நமக்கு வேணுமோ இந்த பட்ஜெட்டுக்குள்ளே எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஃபெசிலிட்டிஸோடு பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த வீடு நான் சொல்லியிருந்தேன் ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய். இதே மாதிரி ரெண்டு வீடு, அதாவது இந்த வீடு பக்கத்துலேயும் வந்து வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. இல்லை இதையும் விட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும், மேட்டுப்பாளையம் என்ஹெச் ரோட்லேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் வேணும் அப்படின்னா சேம் பில்டர் ஒன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு டியூப்ளெக்ஸ் மாடலில் two B H K independent villa construction போயிட்டுருக்கு. மேபி இன்னொரு டூ த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சிருங்க. அது வந்து ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ் பட்ஜெட்லேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மேட்டுப்பாளையம் என்ஹெச் ரோட்லேருந்து இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு நாற்பது லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் என்னால் பண்ண முடியும் அப்படின்னா மூணு வீடு இப்போ ரெடியாக இருக்குங்க. வந்து நமக்கு டெரஸ் போகிறதுக்கான ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே உங்களுக்கு ஓவர் ஹெட் டேங்க்கு தௌசண்ட் லிட்டர்ஸுக்கு வந்துட்டு இவங்களே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி பக்கத்தில் ஒரு வீடு ஆகிட்டு இருக்குங்க. இங்கே நீங்கள் துவைக்கிறதுக்கான கல் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் காய போடுறதுக்கான ஆங்கிள் செட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஃப்யூச்சரில் வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிற மாதிரி இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி பீம்லாம் மேலே வரைக்கும் எடுத்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி இதே பிளானில் உங்களுக்கு பக்கத்துலேயும் ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நான் சொன்ன மாதிரி மேட்டுப்பாளையம் அந்த என்ஹெச்சில் பெட்டதாபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக என்ஹெச்லேருந்து டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் தான் இருக்குங்க. ஃபுல்லாகவே வந்து ஒரு நல்ல கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுக்குள்ளே தான் இந்த ரெண்டு வீடுமே இருக்குது. வீட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடிக்கு தார் ரோட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. வாட்டர், இபி, ட்ரைனேஜு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வேணுமோ எல்லாமே இருக்கிற மாதிரி தானே பக்கா கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுக்குள்ளே ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த வீடு கொடுத்துருக்காங்க. இந்த two B H K independent villa பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் கோட் பண்ணியிருக்காங்க. நேரில் வந்து பேசினா நெகோஷியேட் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டில் போர்வெல் வாட்டர் இருக்குங்க. ஸோ வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. நீங்கள் வந்த உடனே வாட்டர் டேக்ஸ் பே பண்ணியாச்சுன்னா வாட்டர் கனெக்ஷனும் உடனே கிடச்சிரும். ஸோ இந்த வீடு பிடிச்சிருக்கு, நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணுங்கள்.